மாணவ செல்வங்களுக்கு இந்த இனிய நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ளஸ் டூ வேதியியலில் தொகுதி ரெண்டில் பன்னிரெண்டாவது பாடம் கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் அப்படிங்கிற பாடத்தில் வந்து ஃபார்மிக் அமிலத்தின் ஒடுக்கும் பண்பை பார்ப்போம். Reducing property of formic acid and test for carboxylic acid. சரியா? கார்பாக்சிலிக் அமிலத்தை கண்டறியும் சோதனைகளையும் பார்த்துருவோம். சரிங்களா? அப்போ வந்து reducing property reducing property reducing property of என்னது Formic acid Formic acid. சரியா? அதாவது வந்து ஃபார்மிக் அமிலத்தின் ஒடுக்கும் பண்பு, ஃபார்மிக் அமிலத்தின் ஒடுக்கும் பண்பு. சரியா? அமிலத்தின் ஒடுக்கும் பண்பு. அதாவது ஃபார்மிக் அமிலம் எப்படி இருக்கும் நமக்கு ஏற்கனவே தெரியும். ஹெச் சிஓஓஹெச் அதான் என்னது ஃபார்மிக் அமிலம். ஆக்சுவலாக ஃபார்மிக் அமிலம் பார்த்தா C double bond O O H. சரியா? இப்போ இந்த பாருங்க, இது வந்து ஆல்டிஹைடு குரூப்னு சொல்லலாமா? இது என்ன சொல்லலாம்? ஆல்டிஹைடு தொகுதி அப்படின்னு சொல்லலாம். அப்படிதானே? இது வந்து ஆல்டிஹைடு தொகுதி. அதே ஃபார்மிக் அமிலத்தை இப்படி பாருங்க, அமில தொகுதியா இருக்கும் பாருங்க. இப்படி எழுதி காட்டுறேன், C double bond O O H. இப்படி பாருங்க, அப்ப என்ன வரும்? இது வந்து அமில தொகுதியா இருக்கும். சிஓஹெச்னு அமில தொகுதி அப்படிதானே? இது வந்து ஆசிட் குரூப். ஸோ ஃபார்மிக் அமிலத்தை எடுத்துக்கிட்டா ஆல்டிஹைடு தொகுதியும் இருக்கு, ஒரு சேர அமைந்துள்ளது. அமில தொகுதியும் ரெண்டும் என்ன செய்யுது? ஒரு சேர அமைந்திருக்கு. It contains both aldehyde group as well as என்னது carboxylic acid group. இது வந்து மற்ற ஆல்டிஹைடுகளை போல இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா ஈஸியாக என்ன செய்யுது? ஆக்சிடேஷன் ஆகுது. ஒரு சிறந்த ஒடுக்கும் காரணியாக பயன்படுது. இது வந்து சிறந்த ரெடியூசிங் ஏஜென்ட். சரியா? ஒடுக்கும் காரணியாக செயல்படுது. மற்ற ஆல்டிஹைடுகளை போல இது ஈஸியாக ஆக்சிடைஸ் ஆகிறதுனால இது வந்து எனது சிறந்த ஒடுக்கும் காரணியாக செயல்படும். It act as a என்னது பெஸ்ட் ரிடியூசிங் ஏஜென்ட். சரியா? It act as என்னது பெஸ்ட் ரெடியூசிங் ஏஜென்ட் ஆக்ட் பண்ணுது. It self oxidised. சரியா? It self oxidised. சரியா? Best reducing agent. அது எப்படி அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணலாம். எப்படி அப்படின்னு பார்த்தா நம்ம அந்த டாலன்ஸ் வினைக்கரணி சோதனை எடுத்து பார்க்கலாம். ஃபெலிங் கரைசல் சோதனை நம்ம எழுதி பார்க்கலாம். அப்படிதானே? இப்போ டாலன்ஸ் வினைக்கரணி சோதனை எழுதுறோம். டாலன்ஸினுடைய டெஸ்ட். சரியா? டாலன்ஸ் டெஸ்ட் நம்ம எப்படி கண்டக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, இப்போ நான் ஃபார்மிக் அமிலத்தை வந்து இது வந்து அயானிக் ஈக்குவேஷனாக எழுதுவோம். சரியா? அயானிக் ஃபார்மில் எழுதுவோம். அயானிக் ஈக்குவேஷன் ஃபார்மில் எழுதும் போதும் இப்போ நம்ம ஃபார்மிக் அமிலத்தை இப்படி எழுதலாமா? ஹெச்சிசிஓஓ மைனஸ் அப்படின்னு எழுதலாமா? ப்ளஸ்ஸு டாலன்ஸ் காரணம் என்னது? ஏஜி ப்ளஸ். சரியா? ப்ளஸ் என்னது? ஓஹெச் மைனஸ். ஓகே, என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா சில்வர் வீழ்படிவாயிரும். நமக்கு என்ன தெரியும்? சில்வர் வீழ்படிவாயிரும் அப்படிங்கிறது தெரியும். இது வந்து கார்பனேட் ஆயிரும். சிஓ த்ரீ என்னது டூ மைனஸ். சரியா? கார்பனேட் அயனியாக மாறிடும். அப்புறம் என்னது அப்படின்னு பார்த்தா water plus H two. Equation balance பண்ணுறது உங்களுக்கு சொன்னேன். எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு பார்த்தா டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு சொன்னேன்ல.
இருபத்தி மூணு ஞாபகம் வச்சுக்க சொன்னோம்ல. அப்போ வந்து டூ த்ரீ அப்படின்னு போடும்போது எத்தனை ஹைட்ரஜன் அப்படின்னு பாருங்க. இது இங்கே வந்து நாலு ஹைட்ரஜன், நாலு ஹைட்ரஜன் இங்கே என்ன பண்ணுவோம்? ரெண்டு போடணும். இப்போ ஆக்சிஜன் எண்ணி பாருங்க, ரெண்டு ஆக்சிஜன் அஞ்சு. சரியா? நம்ம இங்கேயும் அஞ்சு ஆக்சிஜன். ஓகே, சமன்பாடு என்ன ஆச்சு? சமன் செய்யப்பட்டுள்ளது. சில்வர் வந்து வீழ்படிவு ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து மெட்டாலிக் சில்வர், அதாவது உலோக சில்வர் என்ன ஆகுதா? சில்வர் மிரர் ஆயிரும். சரியா? Metallic silver precipitated, metallic silver என்னது? பிரிசிபிடேட்டட், வீழ்படிவு ஆயிரும். அப்போ வந்து வந்து என்ன டாலன்ஸ் கரணியை வந்து உலோக சில்வராக ஒடுக்கிறது எது அப்படின்னு பார்த்தா ஃபார்மிக் அமிலம். அப்போ மற்ற ஆல்டிஹைடுகளை போல ஃபார்மிக் அமிலம் ஒரு சிறந்த ஒடுக்கும் காரணியாக செயல்படுது. நம்ம ஃபெலிங் கரைசல் எழுதி பார்க்கலாம். ஃபெலிங் கரைசல் நம்ம எப்படி எழுதி பார்க்கலாம்? இதை அழிச்சிக்கலாமா? அப்போ ஃபார்மிக் அமிலத்தில் வந்து அந்த பக்கமாக பார்க்கும்போது ஆல்டிஹைடு தொகுதி இருக்கு, இப்படி பார்க்கும்போது அமில தொகுதி இருக்கு. இரண்டையுமே என்ன செய்யுது? ஒரு சேர பெற்றிருக்கு அப்படிங்கிறது இந்த இதில் தெரியுதும். அதில் வந்து டாலன்ஸ் ரியேஜென்ட் எப்படி ரிடியூஸ் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம எழுதி பார்த்துருவோம். அடுத்து ஃபெலிங் சொல்யூஷன் எப்படி ரிடியூஸ் பண்ணுது அது கூட நம்ம எழுதி பார்க்கலாம். அதாவது வந்து ஃபெலிங் சொல்யூஷன் என்ன? காப்பர் சல்பேட் மற்றும் சோடியம் பொட்டாசியம் டார்டேட், அப்படிதானே? அது காப்பர் டூ பிளஸ் குப்ரிக் ஸ்டேட்ல இருக்கும். சரியா? ஓஹெச் மைனஸ். ஓகே, ப்ளஸ் இந்த ஃபார்மிக் அமிலம் அயானிக் ஈக்குவேஷன் ஃபார்ம்ல எழுதுவோம். எல்லாமே எல்லாமே அயானிக் ஃபார்ம்ல எழுதும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா இது வந்து குப்ரிக் என்னதான் ப்ளூ ப்ளூ கலர், அப்படிதானே? ப்ளூ கலரை வந்து என்னவா மாற்றிடும் அப்படின்னு பார்த்தா குப்ரஸ். சரியா? ரெட் கலர், ரெட் கலராக மாற்றிடுது, ரெட் சொல்யூஷனாக மாற்றும். அது எப்படி அப்படின்னு பார்த்தா plus C O three two minus. சரியா? ப்ளஸ் என்னது அப்படின்னு பார்த்தா ஹெச் டூ வாட்டர் கிடைக்கும். பேலன்ஸ் பண்ணுங்க. காப்பர் ரெண்டு இருபத்தி அஞ்சுன்னு போட்டுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஞாபகம் சொன்னோம், அப்படிதானே? இருபத்தஞ்சுன்னு ஞாபகம் சொன்னாங்களா? டூ ஃபைவ் போட்டுக்கிட்டு என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டு காப்பர் ரெண்டு காப்பர் இருக்குது. ஆக்சிஜனை கவுண்ட் பண்ணுங்க. ஹைட்ரஜன் எத்தனை இருக்குது? ஆறு இருக்குது. அப்போ மூணு ரெண்டு ஆறு. சரியா? மூணு ரெண்டு ஆறு. ஓகே, ஆக்சிஜனை பாருங்க, மூணு மூணு நாலு அஞ்சு. சரியா? அப்போ அஞ்சு ஆக்சிஜன், அஞ்சு ப்ளஸ்ஸு ரெண்டு, அப்படிதானே? ஸோ அப்போ எத்தனை இருக்குது? மூணு நாலு ஏழு. சரியா? அஞ்சு ரெண்டும் ஏழு. இங்கே ஒரு ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது, இங்கே ஒரு அஞ்சு ஆக்சிஜன் இருக்குது, ஏழு. சரியா? நம்ம இங்கேயும் மூணு ஆக்சிஜன் இருக்குது, ஒரு ஆக்சிஜனு மூணு ஆக்சிஜன், மொத்தம் ஏழு. சரியா? சமன்பாடு என்ன ஆயிடுச்சு? சமன் செய்யப்பட்டிருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா ஃபெலிங் கரைசலை என்ன செஞ்சுட்டு ஒடுக்கியிருக்கு. சரியா? ஃபெலிங் கரைசலை இது வந்து ரிடியூஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வந்து அப்போ டாலன்ஸ் வினைக்கரணியை வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தா மெட்டாலிக் சில்வரா பிரைட் சில்வர் மிரரை ஃபார்ம் பண்ணியிருக்கு. சரியா? மெட்டாலிக் சில்வரா ஃபார்ம் பண்ணியிருக்கு. இது வந்து ஃபெலிங் கரைசலை அடுத்து என்னது அப்படின்னு பார்த்தா ஃபெலிங் கரைசலை வந்து குப்ரிக்கனாக மாற்றிடுச்சு, குப்ரஸாக மாற்றிடுச்சு. ப்ளூ கலர் சொல்யூஷனை வந்து ரெட் கலராக மாற்றிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரிங்களா? இப்போ அடுத்து என்னதுன்னு பார்த்தா டெஸ்ட் ஃபார் carboxylic ஆசிட்ஸ் பார்த்துருவோம். Test for carboxylic acid. Okay, அதாவது carboxylic acid நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? கார்பாக்சிலிக் அமிலத்தை கண்டறியும் சோதனையை பார்த்துருவோம். கார்பாக்சிலிக் அமிலத்தை எப்படி கண்டு கண்டுபிடிக்கிறது? கார்பாக்சிலிக் அமிலத்தை கண்டறியும் சோதனை. சரியா? கார்பாக்சிலிக் அமிலத்தை கண்டறியும் சோதனை. ஒரு மூணு டெஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கு. டெஸ்ட் ஃபார் carboxylic acid. சரியா? டெஸ்ட் ஃபார் carboxylic acids. சரியா? carboxylic acids மூணு டெஸ்ட் என்னது அப்படின்னு பார்த்தா, ஒன்று நம்ம சாதாரணமாக என்னது ப்ளூ கலர் லிட்மஸ் பேப்பரை வந்து, அதாவது நீர்த்த நீர்த்த கார்பாக்சிலிக் அமில கரைசல். சரியா? நீர்த்த கார்பாக்சிலிக் அமில கரைசல் வந்து dilute solution of carboxylic acid. சரியா? டார்ன்ஸ் என்னது அப்படின்னு பார்த்தா, ப்ளூ லிட்மஸ் பேப்பரை என்னவா மாற்றிடும் அப்படின்னு பார்த்தா, லிட்மஸ் பேப்பரை வந்து red colour red colour litmus பேப்பராக மாற்றி ரெட் கலராக மாற்றிடும். சரியா? ப்ளூ கலரில் உள்ள லிட்மஸ் பேப்பரை எப்படி மாற்றிடுது? ரெட் கலராக மாற்றுது. இது ஃபர்ஸ்ட் டெஸ்ட். சரியா? இது ஒன்று. ரெண்டாவது நமக்கு தெரியும், லேப்லேயே நம்ம பண்ணி பார்த்துருக்கோம். carboxylic acid இருந்தால் சோடியம் பைகார்பனேட் போடும்போது பிரிஸ்க் எபர்வெசன்ஸ் வரும், அப்படியே நுரைத்து பொங்குதல், கார்பன் டை ஆக்சைடு எவால்வ் ஆகுது அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? அப்போ வந்து carboxylic acid ட்ரீட்டட் வித் என்னது? ஆசிட் ட்ரீட்டட் வித் என்னது? Sodium bicarbonate. Treated with sodium bicarbonate போடும்போது we get brisk effervescence. We get என்னது? நுரைத்து பொங்குதல். சரியா? பிரிஸ்க் எவர்வெசன்ஸ். சரியா? நுரைத்து பொங்குதல் நடக்குது. சரியா? வித் the evolution of என்னது? With the evolution of carbon dioxide, the evolution of carbon dioxide, liberation of carbon dioxide. சரியா? லிபரேஷன் அப்படி கூட சொல்லலாம். Liberation of carbon dioxide gas, carbon dioxide gas வந்து வெளியே போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். அது மாதிரி வந்து எஸ்டரிஃபிகேஷன் ரியாக்ஷன். மூணாவது என்னது? Esterification reaction. இந்த எஸ்டரிஃபிகேஷன் நடக்கும்போது ஃப்ரூட்டி ஓடர் கிடைக்கும். என்ன கிடைக்குது? ஃப்ரூட்டி ஓடர், பழ நறுமணம். சரியா? ஃப்ரூட்டி ஓடர். சரியா? அதாவது பழ சாறு, பழ நறுமணத்தை வைத்து நம்ம என்ன செய்யலாம்? கண்டறியலாம். பழ நறம், பழத்தினுடைய பழச்சாறு நறுமணம் அப்படி கூட சொல்லலாம். என்னது? பழரச பழரசத்தின் மணம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தா, நான் இப்போ carboxylic acid எடுத்திருக்கேன். இப்போ எக்ஸாம்பிளாக வந்து அசிட்டிக் ஆசிட். சரியா? ஒரு ஆல்கஹால், ஆல்கஹாலோட நம்ம என்ன செய்யலாம்? மிக்ஸ் பண்ணுறோம். இந்த ப்ராசஸ் ஆஃப் என்னது? ஆ கனிம அமிலத்தின் முன்னே ரியாக்ஷன் நடக்கும்போதும் என்ன கிடைக்கும்? வாட்டர் வெளியே போய் எஸ்டர் ஃபார்ம் ஆகுது. நம்ம என்ன எஸ்டர் அப்படின்னு பார்த்தா C H three C O O C two H five plus என்னது? ஹெச் டூ ஓ. இந்த மாதிரி எஸ்டர் ஃபார்ம் ஆகிறதுனால, சரியா, எஸ்டர் ஃபார்ம் ஆகிறதுனால நமக்கு வந்து இதுல என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து பழ ரசத்தினுடைய மணம் இருக்கும், ஃப்ரூட்டி ஓடர் கிடைச்சிரும். இந்த ஃப்ரூட்டி ஓடர்லேருந்து நம்ம என்ன செய்யலாம், இது நமக்கு வந்து carboxylic acid தான் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடும். அப்போ டெஸ்ட் ஃபார் carboxylic acid அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் என்னது, ப்ளூ லிட்மஸ் பேப்பரை வந்து என்னது நீல நிற லிட்மஸ் பேப்பரை வந்து சிவப்பு நிறமாக மாற்றுது. அப்புறம் சோடியம் பைகார்பனேட்டோட என்ன செய்யுது, நுரைத்து பொங்குதல் தருது. அப்புறம் கார்பன் டை ஆக்சைடு என்ன செய்யுது, வெளியே தள்ளுது. அப்புறம் வந்து எஸ்டரிஃபிகேஷன் ரியாக்ஷனில் வந்து ஃப்ரூட்டி ஓடர் தருது. அதாவது கார்பாக்சிலிக் அமிலத்தோடு நம்ம ஆளுகால மிக்ஸ் பண்ணி கனிம அமிலத்தின் முன்னிலையில் வினை நிகழ்த்தும் போது எஸ்டர் உருவாகுது. எதில் இது இது இந்த எஸ்டர் உருவாகுது நம்ம எதுலேருந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா பழரசத்தினுடைய மணத்திலேருந்து கண்டுபிடிக்கிறோம். ஸோ இதையெல்லாம் நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்கள், நன்றி.